வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து ஒரு மூணு நாலு மீன் பற்றி ஒரு தகவல் சொல்ல போகிறேன். அந்த நாலு மீன், இந்த கூடையில் ஒரு மீன் இருக்குது, மூணு மீன் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பெரிய மீன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மீனை பற்றியும் தகவல் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக மீன் பிரியர்னா இது ஒரு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு நீங்கள் மீன் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியாவுக்காண்டி தான். வாங்க, முதல்ல வந்து நான் இந்த கூடைக்குள்ள இருக்கிற சின்ன மீனை பற்றி காமிச்சிடுறேன். இதில் என்னென்னா, கடல்லே ரொம்ப சின்னதாக இருக்கிற ஒரு மீனையும் கடல்லே ரொம்ப பெரியதாக இருக்கிற ஒரு மீனையும் ரெண்டையுமே எடுத்து வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். இது பாருங்க, இது வந்து இன்னும் இது இது மட்டுமே பெருசு கிடையாது, இன்னும் பெருசாக வளரக்கூடிய ஒரு மீன். அதுக்கப்புறம் நான் கடல்லே சின்னதாக இருக்குதுனால அது மத்தி மீன். நம்ம விரல் சைஸ் தான் இருக்கும், அதிகபட்சம் மிஞ்சி போனால் விரலை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஒரு மீன் மூணு மீனை எடுத்துக்கிறேன், இப்படி வச்சிடுறேன் பாருங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த மூணு மீனில் பெருசாக வித்தியாசம் தெரியாது. மொத்தத்தில் மத்தி அப்படின்னு சொல்லி எல்லா சைடும் வாங்குறாங்க, மத்தி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடங்கள்ல இந்த ஒரு மீனை பற்றி கேரளா மத்தி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மண்டை பெருசாக இருக்கிறது. ஆனால் அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அந்த பேரை, இது வியாபாரம் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த பேரில் முதல்ல மத்தின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் இந்த மத்தியிலேயே நிறைய வெரைட்டி இருக்குது, அதை பற்றி நான் சொல்கிறேன். முதல்ல ஒரு மூணு இது இருக்குது, அதை நான் சொல்கிறேங்க. இப்போ பாருங்க, இது வந்து இதை வந்து நாங்கள் மீனவர்கள் எல்லா எங்கள் ராமநாதபுரம் இந்த தென் மாவட்ட சைடு என்ன சொல்லுவாங்கன்னா, இதை சால மீன் சொல்லுவாங்க, இதை வந்து சூட மீன் சொல்லுவாங்க, இதை வந்து பேச்சால மீன் சொல்லுவாங்க. இதை வந்துக்கிட்டு மற்ற இடங்கள்ல எப்படி சொல்கிறாங்கன்னா, இதை வந்து கேரளா மத்தின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆவரேஜாக இதை ரெண்டையுமே மத்தின்னு சொல்கிறாங்க. சென்னை சைடுலாம் கவலைன்னு சொல்கிறாங்க. அந்த எங்களுக்கு கவலைன்னு சொல்கிறாங்க, கவலை கவலைன்னு தான் நினைக்கிறேன். சென்னை சைடு கவலை. வேறு ஏதாவது பேரியால ஏதாவது பேர் சொன்னாங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மூணு மீனில் எது சுவையாக இருக்கும், இதில் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணு மீனில் இந்த இந்த மீனும் இந்த மீனும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது அதை விட கொஞ்சோண்டு சுவை கம்மியாக இருக்கும். இந்த ரெண்டு மீனை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் சுவை கம்மியாக இருக்கும். இந்த ரெண்டு மீனோட இதுகளுக்கு இந்த வயிறு பகுதியில் அதிக முள் இருக்கும். இதை சூட மீனுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை எப்படி நாங்கள் வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேச்சாலை மீனுக்கு வந்து மண்டை ரொம்ப பெருசாக இருக்கும், மண்டை அகலமாகவும் இருக்கும், அந்த நீளமும் கூட இருக்கும். இப்போ பாருங்களேன், இந்த மண்டையுடைய கணக்கு பார்த்தா இது ஒரு ஒன்னே கால் இன்ச்சு இருக்குது. ஆனால் இதுவுடைய மண்டையை அளவை பார்த்தா ஒரு இன்ச்சு தான் இருக்குது. இப்போ நீங்கள் ரெண்டு மண்டையை நான் வைக்கிறேன் பாருங்கள். இது இதுவுடைய அந்த நெட்டி சைடு பாருங்கள் எங்கே இருக்குன்னு. இது இது ரெண்டையும் நான் ஒரே அளவு வச்சிடுறேன். இதுவுடைய இதுவுடைய அந்த நெட் இங்கே இருக்குதுக்கு, இதுக்கு இதுக்கு இங்கே இருக்குது. இந்த மண்டையோட இந்த மண்டை நீளமாக இருக்கும். அதே மாதிரி இந்த சூட மீனுக்கு வந்து இந்த வயிறு பகுதி வந்து அகலமாக வரும். இப்போ இதுகளுக்கெல்லாம் ரெண்டுக்குமே நேராக இருக்கும் அந்த வயிறு பகுதி. ஆனால் இதுக்கு மட்டும் பாருங்களேன், அப்படியே கொஞ்சம் அப்படி வெளியே நகண்டு வந்திருக்கும், அப்படியே அகலமாக இருக்கும், விரிவாக இருக்கும். இதுதான் இந்த சூடை இதுகளுக்கெல்லாம் உள்ள வித்தியாசம். ஆனால் என்னன்னா, பேச்சாலையில் ஒன்றே ஒன்று, இந்த சால மீனையும் சூட மீனையும் எல்லாருமே எல்லா தரப்பு மக்களுமே சாப்பிடலாம். எல்லா தரப்பு மக்கள்னா மீன் உடம்பு எந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடலாம். ஆனால் இந்த சால மீன் வந்து மீன் வந்து ரெண் ஒரு சில மக்கள் சாப்பிடக்கூடாது. யாருன்னு கேட்டோம்னா அந்த ஸ்கின் ஸ்கின் ப்ராப்ளம், தோல் வியாதி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து இதை சுத்தமாக தவிர்த்துடணும். அதுக்கப்புறம் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, அவங்களும் இதை வந்து சாப்பிட்றத குறைச்சிக்கிறலாம், அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா எண்ணெய் இதில் வந்து இருக்கிறதுலையே அதிக எண்ணெய், கடல் மீன்கள்லேயே அதிக எண்ணெய் இருக்குன்னா இதில் இருக்கும். இந்த மீனை வந்து எண்ணெய்க்கு அதிகமாக பயன்படுத்துவாங்க. மிஷினில் ஓட்டி இதுலேருந்து கிடைக்கிற எண்ணெயை வச்சு மீன் மீனான மீனுக்கான எண்ணெய் வந்து இந்த மீனில் அதிகமாக தயார் பண்ணுறாங்க. நம்ம உதாரணத்துக்கு இந்த மூணு மீனையும் வெயிலில் வச்சோம்னா இந்த மூணு மீனும் காஞ்சு கருவாடாயிரும். ஆனால் இது மட்டும் உருகி அப்படியே நெய் எண்ணெய் மாதிரி உருகி போய் கிடக்கும். அப்போ அந்த அந்த அளவுக்கு இதில் இதில் வந்து எண்ணெய் இது இருக்குது. அதனால அந்த சம் அந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை, அப்புறம் அந்த ஸ்கின் பிரச்சனை உள்ளவங்க இதை தவிர்க்கலாம். ஏன்னா இந்த மீன் அளவுக்கு அதிகமாக நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு வைங்களேன், நாக்கே அரிக்கும், அந்த அளவுக்கு இது இருக்கும். அதனால இது மூணு இதை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க. இது இன்னைக்குள்ள தகவல். இந்த மீன் வந்து குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். ஏன்னா குழம்பே அப்படியே இன்னும் நெய்யாக மாறும் இந்த மீனில் குழம்பு வச்சோம்னா. இந்த சாலை மீன் குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும். இது இதை வந்து இது ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். இதுதான் இந்த மூணு மீனை பற்றி தெரிஞ்சது. இந்த மீன்களில் கேரளா மக்கள் வந்து அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடிய மீன் இந்த மீன். அதனால தான் இதை கேரளா மத்தின்னு சொல்கிறாங்க. இது கேரளாவில் மட்டும் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறக்காண்டி பேர் கிடையாது. கேரளா மக்கள் விரும்பி சாப்பிட்றதுனால கேரளா மத்தி. ஏன்னா நம்ம ஏரியாவிலேயே ரொம்ப அதிகமாக பிடிக்கப்படுற மீன் இந்த மீன். இந்த பார்க்க போகிற சின்ன மீனை பற்றி பார்த்தா இப்போ ஒரு பெரிய மீனை பார்க்க போகிறோம். இந்த மீன் அப் என்ன மீன் அப்படின்னு சொல்லி கேட்டால் மீனவர்கள்லாம் மயில் கோலா அப்படின்னு சொல்லுவாங்க. கோலா மீன் இருக்குது, மயில் கோலா. ஏன்னா இது மயில் தோகை மாதிரியே இருக்கும். இதை பார்க்கும்போது இது இந்த தோகை இல்லாமல் இருந்தால் அதுக்கு வெறும் கோலா மீன் சொல்லுவாங்க. இது அப்படியே தோகையாக இருந்துச்சுன்னா மயில் கோலான்னு சொல்லுவாங்க. ஏன்னா ம இந்த மயில் இறகு மாதிரியே மயில் மயில் எப்படி தோகையை விரிச்சு அழகாக இருக்குமோ அந்த மாதிரி இதுவும் கடலில் வந்து அப்படியே இந்த தோகையை விரித்து போ போகும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால இதை மயில் கோலா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீன் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்த மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோ இருக்கும். ஆனால் இந்த மீன் கிட்டத்தட்ட நூறு கிலோவுக்கு மேலே வரைக்கும் இந்த மீன் வந்து வளரக்கூடியது. அதே மாதிரி கடல்லையே பயங்கரமான வேட்டையாடக்கூடியவன். இவனுடைய மூக்கு வந்து ரொம்ப கூர்மையாக இருக்கும். வ கடலில் வரும்போதே இதை வந்து உடச்சி எடுத்துருவாங்க. ஏன்னா இந்த கூர்மை வந்து ரொம்பவே ரொம்ப யாரை யாரையாவது கடல் மேலே தவறி விழுந்தா கூட குத்துற மாதிரி இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, குத்திரக்கூடாதுன்னு முறிச்சிருவாங்க. இது இங்கேருந்து இவ்வளோ நீளம் வர இப்படி இருக்கும், பரவாயில்ல நீளம் வர இருக்கும். அதே மாதிரி இதோடைய வாய் அகலத்தை பாருங்க, எவ்வளோ பெரிய மீனினாலும் குத்தி அப்படியே வாய்க்குள்ளே போட்டு முழுங்கி தின்றுவான். அந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான வேட்டையான ஒரு மீன். இவன் அதிகமாக இவன் எந்த மீனை வேட்டையாடுவான்னா டியூனா பிசைலாம் ரொம்ப அதிகமாக வேட்டையாடுவான். நீங்கள் டிஸ்கவரி சேனல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் டியூனாவை ஒரு மீன் துரத்தும் பயங்கர ஸ்பீடாக, அது வந்து இந்த மீன் தான். அந்த அளவுக்கு வந்து இது ஒரு பயங்கரமான வேட்டையாடுற ஒரு மீன். இது வந்து அதிகமாக ஆழப்பகுதிகளில் தான் இருக்கும் அதிகம். இந்த மீன்கள் வந்து கரைப்பகுதியில் ஒன்று ரெண்டு தான் நடமாடும். ஆனால் ஆழப்பகுதியில் நிறைய நடமாடும் இந்த மீன் வந்துக்கிட்டு. இந்த மீன் வந்து சமைக்கிறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மீன் வந்து சமைக்க சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். தனி கறி மட்டும் தான் இருக்கும், எலும் முள் வந்து சென்று முள் மட்டும் தான் இருக்கும், முள் மட்டும்தான் இதில் இருக்கும். இதே மாதிரி இந்த மீனில் வந்து நீங்கள் தனியாக நம்ம அந்த சிக்ஸ்டி ஃபைவ் போடுறது, அந்த பிஸ்பிங்கரு, அப்புறம் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த மீனை தனி கறியாக நம்ம வாங்கி அப்படியே சமைச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இந்த மீனை வந்து நீங்கள் சாப்பிட்டதெல்லாம் ஒரு தடவையாக சாப்பிட்டு பாருங்கள், சும் நல்லா ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் அதிகபட்சம் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு அதுக்கெலாம் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஆனால் இதை வந்துக்கிட்டு நம்ம அந்த மசாலா விரவி நம்ம எண்ணெயில் போட்டு அந்த தொக்கு தொக்கு வச்சாலும் சூப்பராக இருக்கும், சிக்ஸ்டி ஃபைவ் வச்சாலும் சூப்பராக இருக்கும், பிஸ்பிங்கர் போட்டாலும் சூப்பராக இருக்கும், மசாலா தடவி மீனை பொரிச்சு எடுத்தாலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணினாலும் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு மீன் தான் இந்த மீன். இந்த மீனை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். பச்சை பிள்ளைகளுக்கு கூட தைரியமாக கொடுக்கலாம். ஏன்னா ஒரு பர்சன்ட் முள்ளு கூட இல்லாது. இப்போ மற்ற மீன்கள் எந்த மீன் எடுத்தாலும் கறிகளுக்குள்ளே சின்ன ஒரு கிராஸ் முள்ளாவது போகும். ஆனால் இந்த மீனில் எந்த கிராஸ் முள்ளுமே போகாது. நீங்கள் சாப்பிட்டது இல்லைன்னா ஒரு ஆட்டை வாங்கி சாப்பிடுங்க. இல்லை சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த மீனை பற்றி உங்களுக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்கும். இன்னும்
அமுக்குங்க அமுக்குங்க.
முள்ளு ரப்பா வரும். முள்ளு அதுக்காக வருமா?
முள்ளு எலும்பு தான் உள்ள இருக்கு.
அப்படியா? ம். ஊற்றி ஊற்றிக்கிறப்பா.
முள்ளு கஷ்டம், மேல வெட்டிடல.
சென்ட்ரு முள் மட்டும் தாங்க, அது அது கட் ஆயிட்டுனா.
இந்த அந்த அந்த இடமே
ம்
ம் ஒரு உரட்டம். இப்போ வெட்டுங்க பார்ப்போம்.
ம் ம்
ம் வெட்டுங்க. ஆ சும்மா வெட்டுங்க. ஆ அப்படிதான் சுற்றி அறுத்துக்கிட்டு லேசாக வெட்டி எடுத்துடலாம்.
நல்லா நிற்கிதப்பா.
அவ்வளோதானே.
ஆ, இந்த ரத்தத்தை காமிங்க.
இது என்ன ஒரு பாஞ்சு இருக்குமா? பாஞ்சு இருக்குமா? பாஞ்சு
ரத்தத்தை காமிங்க.
பதினேழு கிலோ அந்த வாழு வாழு வாழு.
இல்லைண்ணே, அது பார்த்த மாதிரி அவன் அந்த பக்கம் தெரியுமே, அதுக்காக தான்.
இது ஃபுல்லாகவே கறி தான். இந்த இருக்கும் அந்த சென்டரில் இது மட்டும் தான் எலும்பு. இது ஃபுல்லாக கறி தான். இங்கே பாருங்க,
தான் சொன்னாப்புல நம்மகிட்ட மீன் இல்லைன்னு.
இதில் ஒரு ஒரு கிலோ வெட்டி கொடுத்துருமாங்க. இல்லைடா, கறி கறியை கழிச்சா உனக்கு அந்த பைஸ் தானே உழு.
நம்ம வெறும் பீஸ் மட்டும் தானே வருது உங்களுக்கு உள்ள.
ம்.